இன்றைய நற்செய்தி மார்க்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் ஐந்து, இறை வார்த்தைகள் பதிமூன்று முதல் பதினாறு முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது, நீங்கள் மண்ணுலகிற்கு உப்பாய் இருக்கிறீர்கள். உப்பு உவர்ப்பற்று போனால் எதை கொண்டு அதை உவர்ப்புள்ளதாக்க முடியும்? அது வெளியில் கொட்டப்பட்டு மனிதரால் மிதிபடும், வேறு ஒன்றுக்கும் உதவாது. நீங்கள் உலகிற்கு ஒளியாய் இருக்கிறீர்கள். மலைமேல் இருக்கும் நகர் மறைவாய் இருக்க முடியாது. எவரும் விளக்கை ஏற்றி மரக்காலுக்குள் வைப்பதில்லை, மாறாக விளக்கு தண்டின் மீதே வைப்பர். அப்பொழுதுதான் அது வீட்டில் உள்ள அனைவருக்கும் ஒளி தரும். இவ்வாறே உங்கள் ஒளி மனிதர் முன் ஒளிர்க. அப்பொழுது அவர்கள் உங்கள் நற்செயல்களைக் கண்டு உங்கள் விண்ணகத் தந்தையை போற்றி புகழ்வார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகின்றேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தியிலே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்கிறார், நீங்கள் மண்ணுலகிற்கு உப்பாய் இருக்கிறீர்கள். அதேபோல நீங்கள் உலகிற்கு ஒளியாய் இருக்கிறீர்கள் என்று சொல்லுகிறார். ஒரு சமையலுக்கு உப்பு எவ்வளவு முக்கியமானதாய் இருக்கிறதோ, சுவை கொடுக்கக்கூடியதாய் இருக்கிறதோ, அதுபோல கிறிஸ்தவர்களாகிய நாம் ஒவ்வொருவரும் சுவை கொடுப்பவர்களாக, மற்றவர்களுக்கும் நம்மை அர்ப்பணிக்கக்கூடியவர்களாக, உப்பு கரைந்து தன்னை முழுமையாக கரைத்து சுவை கொடுப்பது போல நம்மை ஒரு வகையான தியாகத்திற்கு அர்ப்பணிக்க அழைக்கப்படுகிறோம். அதே போல ஒளி இருளை அகற்றக்கூடியதாய் இருக்கிறது, வழிகாட்டக்கூடிய ஒரு முக்கியமான கருவியாய் இருக்கிறது.
எனவே கிறிஸ்தவர்களாகிய நாம் ஒவ்வொருவரும் உப்பை போல ஒளியை போல நம்மையே நம் நம் நாம் அர்ப்பணித்து பிறருக்கு பயன்படக்கூடியவர்களாக, பிறருக்கு வழிகாட்டியாய் இருக்கும்படியாக ஆண்டவர் இந்த நாளிலே அழைக்கிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு ஒவ்வொரு நாளும் நமக்கு கொடுக்கக்கூடிய அழைப்பு என்பது நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலே நாம் கடைபிடிக்கக்கூடிய ஒன்றாய் எளிமையான ஒரு காரியமாய் தான் இருக்கிறது. இதற்காக நாம் பெரிய ஒரு சாதனையை செய்ய தேவையில்லை. ஒரு பேருந்திலே பயணித்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் அங்கே ஒரு முதியவர் அல்லது ஒரு வயதானவர் அல்லது ஒரு உடல் ஊனமுற்றவர் வருகிறார் என்றால் அவருக்கு நம்முடைய இருக்கையை எழுந்து நாம் இடம் கொடுக்கிறோம் என்றால் நாம் அங்கே உப்பாக ஒளியாக ஆண்டவருடைய வார்த்தைக்கு சான்று பகர்கிறோம். அதே போல யாரோ ஒருவர் நம்மிடத்திலே உதவி கேட்டு வருகிறார் என்று சொன்னால் அவர் எந்த சாதி மதம் என்றெல்லாம், அவர் ஏழையா பணக்காரரா என்றெல்லாம் எதையும் பார்க்காமல் அவரிடத்திலே அன்பொழுக பேசி அவருக்கு நம்மால் இயன்ற ஒரு வழிகாட்டுதலை, ஒரு உதவியை நாம் கொடுக்கிறோம் என்று சொன்னால் அங்கே உப்பாக ஒளியாக நாம் இருக்கிறோம். இன்று எத்தனையோ குடும்பங்களிலே பிரச்சனைகள், குறிப்பாக குடி நோயினால் மனிதர்கள் தங்களுடைய பொறுப்பை மறந்து தங்களுடைய வாழ்வை சீரழித்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நோயில் சிக்கிக்கொண்டு வெளியே வர முடியாமல் அடிமைப்பட்டு கிடக்கிறார்கள். இன்று பல குடும்பங்களை பார்க்கிறோம். இவர்களுக்கெல்லாம் ஒரு முன்மாதிரியாக நாம் இருக்க வேண்டும். எனவே இனி நான் குடிக்க மாட்டேன், இனி இப்படியாய் அடிமைப்பட்டு கிடக்கக்கூடிய இந்த நோயாளர்கள் நலம் பெறும்படியாய் அவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையிலே நான் உதவி செய்வேன். அதுபோல அரசே இந்த மதுபானத்தை விற்காமல் இருக்கும்படியாய் அதற்கான ஒரு இந்த தீமைக்கு எதிரான ஒரு எதிர்குரல் எழுப்புவேன் என்று ஏதோ ஒரு சிறிய நிலையிலே நாம் நம்முடைய வாழ்வை அர்ப்பணித்து உழைக்கிற பொழுது, இந்த தீமைகளை தடுப்பதற்கு நாம் முன் வருகிற பொழுது, ஒரு சிறிய முயற்சியை நாம் எடுக்கிற பொழுது நாம் இந்த உலகத்தின் உப்பாக ஒளியாக இருக்கிறோம். அதே போல இந்த இயற்கை நமக்கு பல வரங்களை அள்ளி கொடுத்து கொண்டே இருக்கிறது. இன்று பருவநிலை மாற்றம் ஏற்படுவதை பார்க்கிறோம். கடுமையான வெயில் அல்லது கடுமையான மழை, வெள்ளம் என்று நம்முடைய அன்றாட வாழ்க்கை பாதிப்புக்கு உள்ளாகிறது. இதற்கு இயற்கையினுடைய சீற்றம் காரணமாய் இருக்கிறது என்றால் அந்த இயற்கையை நாம் சீரழித்து கொண்டிருக்கிறோம்.
அதிகமாக நாம் பிளாஸ்டிக்கை பயன்படுத்துவதும் மரங்களை வெட்டுவதும் மரங்களை வளர்க்காமல் இயற்கையை குறித்த அக்கறை இல்லாமல் எல்லாவற்றையும் சுயநலத்தோடு பேராசையோடு வீணடிப்பதுமாய் இருந்து கொண்டிருக்கிறோம். இந்த நிலைகளுக்கெல்லாம் ஒரு மாற்றாக இயற்கையை அன்பு செய்யக்கூடியவர்களாக, இந்த இயற்கையை பேணி பாதுகாக்கக்கூடியவர்களாக, இந்த மரங்களை வளர்க்கவும் இன்னுமாக அதிகமாக நாம் இயற்கை வளங்களை பயன்படுத்துவதை குறைத்து கொள்வதுமாய் இருக்கிறோம் என்று சொன்னால் அங்கே நாம் இந்த உலகின் உப்பாக ஒளியாக இருக்கிறோம். எல்லாவற்றிற்கும் மேலாக இன்று எத்தனையோ நபர்கள் அன்புக்காக ஏங்கி கொண்டிருக்கிறார்கள், ஒரு ஆறுதலுக்காய் தவித்து கொண்டிருக்கிறார்கள். மருத்துவமனைகளிலே, இன்னுமாக முதியோர் இல்லங்களிலே, ஏன் நாம் வாழும் ஊர்களிலே எத்தனையோ வயதானவர்களிடத்திலே அன்பொழுக பேசுவதற்கு நபர்கள் இல்லை. இவர்களிடத்திலே நாம் சிறிது நேரம் சென்று இவர்களோடு பேசுகிற பொழுது, உரையாடுகிற பொழுது அவர்கள் ஒரு மகிழ்ச்சியை பெறுகிறார்கள். இன்னும் நம்மை தேடி வரக்கூடிய பிள்ளைகளிடத்துல நாம் கடினமான வார்த்தைகளை சொல்லி அவர்களை காயப்படுத்தாமல் அவர்களிடத்திலே அன்பாக பேசி ஆண்டவருடைய அன்பை நாம் அந்த இடத்திலே வெளிப்படுத்துகிற பொழுது நாம் இந்த உலகத்தின் உப்பாய் ஒளியாய் இருக்கிறோம். நமக்கு தெரிந்த ஒரு நல்ல காரியத்தை நம்முடைய நேரத்தை ஒதுக்கி நாம் மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுத்து அதன் வழியாக அந்த நபர்கள் நன்றாய் உயர்ந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அங்கே இந்த உலகத்தின் ஒப்ப உப்பாய் ஒளியாய் இருக்கிறோம். இப்படி எத்தனையோ சிறு சிறு காரியங்களின் வழியாக நாம் ஆண்டவர் இயேசு சொல்லுவது போல இந்த உலகின் உப்பாக ஒளியாக இருக்க முடியும். இப்படியெல்லாம் நாம் வாழுகிற பொழுது நம்முடைய நற்செயல்களை கண்டு விண்ணக தந்தையை மக்கள் எல்லோரும் போற்றி புகழ்வார்கள். புனித அன்னை தெரசா அவர்கள் நமக்கு இதை வாழ்ந்து காண்பித்திருக்கிறார்கள். இந்த அவரை பார்க்கிறவர்கள் ஆண்டவரை நன்றியோடு நினைத்து பார்க்கிறார்கள். அப்படியாக நம்முடைய சொல்லும் செயலும் அன்றாட ஒவ்வொரு நாள் வாழ்க்கையிலும் ஆண்டவரை மகிமைப்படுத்துவதாக, ஆண்டவருக்கு புகழ் சேர்ப்பதாய் இருக்கட்டும். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. நீங்கள் இந்த உலகின் உப்பாக ஒளியாக இருக்கிறீர்கள் என்று சொன்ன ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை பார்க்கும் ஒரு வாய்ப்பை கொடுத்ததற்காக நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும் ஆண்டவரே, எங்கள் வீட்டை ஆசீர்வதியும். இதோ இந்த நாளிலும் தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னும் எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களையும் ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே, இவர்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக.
இந்த நாளிலே இறை வார்த்தையில் கேட்டது போல ஆண்டவரே, எங்களால் முடிந்த அளவிற்கு நாங்கள் இந்த உலகத்தின் உப்பாக ஒளியாக இருந்து உமக்கு சான்று பகர, உம்முடைய அன்பை வாழ்ந்து காட்ட நீர் எங்களை ஆசீர்வதியும். சிறு சிறு காரியங்களின் வழியாக ஆண்டவரே உம்மை மகிமைப்படுத்த எங்களுக்கு நல்ல வாய்ப்புகளை தாரும். இனி வரக்கூடிய நாட்களில எங்களுடைய வார்த்தைகளில் எங்களுடைய செயல்களில் ஆண்டவரே உம்முடைய அன்பு வெளிப்படும்படியாய் உமக்கு நாங்கள் சாட்சி சொல்லும்படியாய் நீர் எங்களை உயர்த்தும். ஒவ்வொரு குடும்பத்தையும் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. குடி நோய்களிலிருந்து, கடன் தொல்லைகளிலிருந்து, சந்தேகங்கள், குடும்ப பிரச்சனைகளிலிருந்து நீரே விடுதலையை தாரும். இதோ இந்த குடும்பங்களுக்கு அமைதியை தாரும், சமாதானத்தை தாரும். ஒருவர் மற்றவரை அன்பு செய்யவும் புரிந்து கொள்ளவும் மன்னிக்கவும் ஆண்டவரே நீர் கற்றுக் கொடுப்பீராக. இதோ குடும்பமாய் இணைந்து நாங்கள் ஜெபிக்கவும் உமக்கு நன்றி சொல்லவும் எங்களை நீர் ஆசீர்வதித்தருளும். இந்த நாளிலும் நோயாளர்களை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். விபத்துகளினால் நோய்களினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை ஆண்டவரே உம்முடைய திருக்கரத்தினால் தொட்டு நீர் குணப்படுத்துவீராக. எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களை நினைத்து பார்க்கிறோம் ஆண்டவரே. இந்த ஆன்மாக்களுக்கு நீரே நித்திய இளைப்பாறுதலை கொடுத்தருளும். இந்த நாளிலும் கூட நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில ஆண்டவரே நீர் எங்கள் கூட வாரும், எங்களை பாதுகாத்து எங்களை வழிநடத்துவீராக. எங்கள் வாழ்க்கையிலே பலவிதமான குழப்பங்களுக்கு மத்தியிலே ஆண்டவரே நீரே நம்பிக்கையை கொடுப்பீராக. நாங்கள் ஞானத்தோடு எங்களுக்கு வரக்கூடிய சிக்கல்களை எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றலை தருவீராக. தூய ஆவியானவரே, நாங்கள் எதை எப்படி செய்ய வேண்டும் என்று எங்களுக்கு கற்றுக் கொடுப்பீராக. எங்களுக்கு மன தைரியத்தை தந்து வழி நடத்தும் ஆண்டவரே. இந்த நாளிலும் திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. இவர்கள் மீது இறங்குவீராக. இவர்களுக்கு உம்முடைய இரக்கம் நிரம்ப கிடைப்பதாக. இன்றே நீர் இவர்களை ஆசீர்வதித்து இவர்கள் விரும்பும்படியான ஆசீர்வாதங்களை கொடுத்து நீர் வழிநடத்துவீராக. இந்த நாளிலும் கூட நீர்தாமே நாங்கள் மனதில் நினைத்திருக்கிற எல்லா நன்மையான காரியங்களும் உம்முடைய திருவுளத்தின்படி எங்களுக்கு கைகூடும்படியாய் செய்தருளும் ஆண்டவரே. இந்த ஜெப வேளையிலே கண்ணீரோடு ஜெபித்துக் கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் எல்லாம் மகிழ்ச்சியை பெற்றுக்கொள்ளும்படியாக, காரில் நடந்து வரக்கூடிய மக்கள் எல்லாம் பேரொளியை கண்டுகொள்ளும்படியாய் ஆசீர்வதித்து உயர்த்த வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகியதே இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமேன்.